கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற பலனுள்ள வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவர் செவிகள் அவருடைய கூப்பிடுதலுக்கு திறந்தவைகளாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, உங்கள் மீது என் கண்ணை நோக்கமாய் வைத்திருக்கிறேன், உங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு என் செவிகள் எப்போதும் திறந்தவைகளாய் இருக்கிறது. கர்த்தர் நம்மை நீதிமான்களாய் மாற்றியிருக்கிறார். தமது ஜீவனை கொடுத்து தமது இரத்தத்தை சிந்தி நம்மை நீதிமான்களாய் மாற்றியிருக்கிறார். அந்த நீதிமான்களாய் மாற்றின நம்முடைய வாழ்க்கையை எப்போதும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை அனுதினமும் கர்த்தருடைய சமூகத்திலே விசுவாசத்தினாலே பலப்பட வேண்டும். நம் விசுவாசத்திலே வேரூன்றி நிற்கும் போது, நம் விசுவாசத்தில் பலத்தின் மேல் பலன் அடையும் போது, நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா சோதனைகள் மத்தியிலே விசுவாசத்தை இழக்காதபடிக்கு விசுவாசத்தில் நாம் வேரூன்றி நிற்கும் போது கர்த்தர் நம்மை நீதிமான்களாய் பார்க்கிறார். பவுல் சொல்லுகிறது போல, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நீதிமான்களுக்கென்று நீதியின் கிரீடத்தை வைத்திருக்கிறார். யார் கர்த்தரை அதிகமாய் விசுவாசிக்கிறார்களோ, யார் கர்த்தருக்காய் நல்ல ஓட்டத்தை ஓடுகிறார்களோ, யார் தங்களுடைய வாழ்க்கையில உபத்திரங்கள் வருகிற போது, பாடுகள் வருகிற போது அதன் மத்தியிலே கர்த்தரை அதிகமாய் விசுவாசிக்கிறார்களோ, கர்த்தருடைய நேரத்துக்காய் காத்திருக்கிறார்களோ, அவர் வார்த்தையின் மீது நம்பிக்கை வைக்கிறார்களோ, அவர் நாமத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறார்களோ, அவர்களை கர்த்தர் நீதிமான்களாய் பார்க்கிறார். அவருடைய கண் பார்வையிலிருந்து அவர்களை ஒருபோதும் விலக்கி வைக்கிற தேவன் அல்ல. அவர்கள் மீது எப்போதும் கண்ணோக்கமாய் இருக்கிறார். அவர் வெறும் கண்ணோக்கமாய் இருக்கிற தேவன் மாத்திரமல்ல, அவருடைய விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு அவர் செவிகளை திறந்து வைத்து கொண்டிருக்கிறார். செவிகளை திறந்து வைத்து அவர் உன்னிப்பாய் கவனித்து கேட்கிற தேவனாக இருக்கிறார். அதற்குண்டான பலனை கர்த்தர் தர வல்லவராக இருக்கிறார். நாம் அவர் மீது விசுவாசத்தை வைக்க வேண்டும். நாம் அவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்மை கர்த்தர் நீதிமான்களாய் மாற்றியிருக்கிறார். ஆனால் நாம் நீதிமான்களாய் வாழ்கிறோமா என்பதை இந்த நாளிலே நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் நீதிமான்களாய் வாழும்போது நிச்சயமாய் அவருடைய கண்கள் நம் மீது நோக்கமாக இருக்கிறது. நிச்சயமாய் நம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு அவர் செவிகள் எப்போதும் திறந்தவர்களாயும் கவனிக்கிறவர்களாயும் இருக்கிறது. அதற்குண்டான பலனை ஏற்ற நேரத்தில் கர்த்தர் நம் வாழ்க்கையில தர வல்லவராக இருக்கிறார். ஆகவே நம் கர்த்தருடைய சமூகத்தில் விசுவாசத்தில் பலனுள்ளவர்களாய் நாம் காணப்படும். எதிராய் வருகிற எல்லா சோதனையின் மத்தியிலும் போராட்டத்தின் மத்தியிலும் விசுவாசத்தை இழக்காதபடிக்கு நான் கர்த்தரை சார்ந்து வாழ்வேன், கர்த்தர் மீது நம்பிக்கை வைப்பேன், விசுவாசத்தை வைப்பேன் என்று சொல்லி வாழும்போது கர்த்தர் நம்மை பாதுகாக்க வல்லவர். நீதியின் கிரீடத்தினால நம்மை முடிசூட்ட வல்லவர். நம் மீது எப்போதும் கண்ணோக்கமாய் இருப்பார். நம் விண்ணப்பத்தின் சத்தத்தை எப்போதும் செவி கொடுத்து கேட்பார். அவர் செவிகளை ஒருபோதும் நம் விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு அடைத்து வைக்காதபடிக்கு எப்போதும் திறந்து வைக்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம அவரை கூப்பிடும் போதெல்லாம் நம்மை கவனித்து கேட்கிற தேவன்.
விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு ஏற்ற நேரத்தில் பதில் தருகிற தேவனாக இருக்கிறார். விசுவாசத்தில் பலனுள்ளவர்களாய் நாம் வாழ்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்ய வல்லவராக இருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் நீர் எங்களோடு பேசினதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மீது எப்போதும் கண்ணோக்கமாக இருக்கிறீர். எங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை எப்போதும் செவி கொடுத்து கேட்கிற தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் நீதிமான்களாய் மாற்றப்பட்டோம், ஆனால் நீதிமான்களாய் வாழ்கிறோமா என்பதை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க கிருபை தருவீராக ஆண்டவரே. விசுவாசத்தில் வேரூன்றி நிற்க உதவி செய்யும். விசுவாசத்தில் இன்னும் பலத்தின் மேல் பலனடைய கிருபை தருவீராக. பொல்லாத சத்ருவானவன் ஆண்டவரே சோதனை கொண்டு வந்து போராட்டங்களை கொண்டு வந்து விசுவாசத்தை சீர்குலைக்காதபடிக்கு ஆண்டவரே, போராட்டங்கள் வருகிற போது, நெருக்கங்கள் வருகிற போது, உபத்திரவங்கள் வருகிற போது விசுவாசத்தில் வேரூன்றி நின்று ஆண்டவரே நீர் எங்களை நடத்த வல்லவர் என்பதை ஆழமாய் விசுவாசித்து உம்மை சார்ந்து வாழ கிருபை தருவீராக. இந்த நாளை இந்த கரத்திலே கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு செவி கொடுத்து இந்த நாளை நடத்துவீராக. உம்மையே நாங்கள் சார்ந்து வாழ்கிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும் இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் உங்களை நடத்துவார். கர்த்தருடைய கண்கள் எப்போதும் உங்கள் மீது நோக்கமாக இருக்கிறது. உங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு அவர் செவிகள் திறந்து வைத்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஏற்ற நேரத்தில் பதில் தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.